ஹாய் கைஸ், நம்ம பூமி உருவான காலத்துல இருந்து சூரிய ஒளி கூட போக முடியாத ஒரு இடம் இருக்கு. அதுதான் நம்ம பூமியில இருக்கிறதுலயே ரொம்பவே ஆழமான பகுதியா இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு வர மரியானா ட்ரென்ச். இந்த இடம் தான் இருக்கிற கடல் பகுதிகளிலேயே ரொம்பவே அபாயகரமான பகுதியா விஞ்ஞானிகளால நம்பப்படுது. இந்த இடம் எங்க இருக்குன்னா வடக்கு பசிபிக் பெருங்கடல்ல இருக்கிற மரியானா தீவுகளுக்கு தெற்கு பகுதியில் தான் அமைஞ்சிருக்கு. கடல் பகுதிக்கு நடுவே மிகப்பெரிய அகழி மாதிரி காட்சியளிக்கிற இந்த இடம் சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் நீளமும் அறுபத்தி ஒன்பது கிலோமீட்டர் அகலமும் கொண்டது. இந்த இடத்தோட ஆழத்தை கண்டுபிடிக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாவது வருஷத்துல இருந்து பல நாடுகள் முயற்சி பண்ணாங்க. ஆனா யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. கடைசியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாவது வருஷம் ஜப்பான் கவர்மெண்ட் நடத்தின ஒரு ஆய்வு மூலமா இதனுடைய ஆழம் கண்டுபிடிக்கப்படுது. இந்த இடத்துடைய ஆழத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக ஜப்பான் கவர்மெண்ட் ஒரு ஆள் இல்லாத நீர்மூழ்கி கப்பலை மரியானா ட்ரென்ச்சோட அடிப்பாகத்துக்கு அனுப்புறாங்க. இதன் மூலமா அதனுடைய ஆழத்தை துல்லியமா கணக்கிட்ட விஞ்ஞானிகள் ரொம்பவே ஆச்சரியம் அடைஞ்சாங்க. இந்த இடத்துடைய ஆழம் சுமார் முப்பத்தி ஐயாயிரத்தி எட்நூத்தி நாற்பது அடி, அதாவது கடல் மட்டத்திலிருந்து சுமார் பதினோரு கிலோமீட்டர் ஆழம் இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மரியானா ட்ரென்ச்சுடைய அடிப்பகுதியில அழுத்தம் எவ்வளவு இருக்குன்னா சாதாரணமா கடலுடைய மேல்மட்டத்துல எவ்வளவு அழுத்தம் இருக்குமோ அதை விட ஆயிரம் மடங்கு அதிகமா இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இவ்வளவு அழுத்தம் இருக்கிற கடல் பகுதிக்குள்ள சாதாரணமா எந்த ஒரு மனிதராலையும் போயிட முடியாது. அப்படி போனா அங்க இருக்கிற அழுத்தத்தினால மனிதர்களோட உடலமைப்புக்கு ஒரே செகண்ட்ல உடல் சிதறி இறந்து போயிருவாங்க. இதோட அடிப்பகுதியில இருக்கிற வெப்பநிலை கூட ரொம்பவே வித்தியாசமா இருக்கும். சுமார் ஒரு டிகிரில இருந்து வெறும் நாலு டிகிரி வரைக்கும் தான் இருக்கும். இவ்வளவு அபாயகரமான கடல் பகுதிக்குள்ளேயும் மனிதர்கள் போயிருக்காங்க. முதல் முறையா இந்த ஆழமான கடல் பகுதிக்குள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாவது வருஷம் தான் போனாங்க. அமெரிக்கன் கவர்மெண்ட் ரெண்டு பேர் மட்டும் பயணம் செய்யற மாதிரி ஒரு பாதுகாப்பு நிறைஞ்ச நீர்மூழ்கி கப்பலோட தயார் செய்யறாங்க. ட்ரஸ்டின்னு சொல்லப்படும் அந்த நீர்மூழ்கி கப்பல் மூலமா அமெரிக்கன் கடற்படையை சேர்ந்த ஸ்டோன் வால்ஸுங்கிறவரும் சுவிட்சர்லாந்தை சேர்ந்த கடல் ஆய்வாளரான ஜாக் பிக்கார்ட் என்பவரும் மரியானா ட்ரென்ச்சுடைய அடி ஆழத்துக்கு போறாங்க. அப்போ அவங்க அங்க பார்த்த காட்சி அவங்கள ரொம்பவே பிரமிக்க வச்சிருச்சு. அவ்வளவு அழுத்தம் நிறைஞ்ச பகுதியிலும் சில உயிரினங்கள் இருக்கிறத பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க. ஆனா அப்ப இருந்த டெக்னாலஜில அங்க நடந்த விஷயங்களை அவங்களால பதிவு பண்ண முடியாம போயிருச்சு. இது நடந்து ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாவது வருஷம் அவதார் பட டைரக்டரான ஜேம்ஸ் கேமரூன் டீப் சேலஞ்சர்னு சொல்லப்படும் ஒரு நீர்மூழ்கி கப்பல் மூலமா தனி ஒரு ஆளா மரியானா ட்ரென்ச்சுடைய அடிப்பகுதி அடையிறாரு. அப்பதான் முதல் முறையா மரியானா ட்ரென்ச் படம் பிடிக்கப்படுது. அங்க இருந்த சில உயிரினங்களையும் படம் பிடிக்கிறாரு. அந்த ஆழமான கடற்பகுதியிலையும் சில உயிரினங்கள் இருக்குங்கிறத அவர் தான் நிரூபிச்சாரு. இவ்வளவு அழுத்தமான பகுதிகளில் உயிரினங்கள் வாழ்றது ரொம்பவே ஆச்சரியமான விஷயம்தான்.